ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வெண் பனியின் அற்புதம். உங்கள் பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் உறைந்த மலையைப் போல் வெண்மையாகும். ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பதினேழாம் நூற்றாண்டில் சர் ஐசக் நியூட்டன் ஒரு முக்கோண பெட்டகத்தை பயன்படுத்தி வெள்ளை ஒளியில் அடங்கியுள்ள வெவ்வேறு வண்ணங்களை பார்க்கும்படி உதவினார். வெள்ளை ஒளி ஒரு பொருளின் வழியாக செல்லும் பொழுது அந்த பொருள் ஒரு குறிப்பிட்ட வண்ணத்தில் காட்சியளிக்கின்றது என்பதையும் கண்டுபிடித்தார். ஒரு சிறிய பனிக்கட்டி பார்ப்பதற்கு ஒளி புகக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அந்த பனிக்கட்டி அநேக சிறிய படிகங்களால் இணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. அவை அனைத்து படிகங்கள் வழியாக வெள்ளை ஒளி செல்லும் போது பனிக்கட்டி வெண்மையாகவே தெரிகின்றது. வேறு நிறங்களை காண்பிப்பது இல்லை. வேதாகமம் மற்றொரு நிறமுடைய ஒன்றினை குறிப்பிடுகிறது. அது பாவம் என்பது ஆகும். யூதா ஜனங்களின் பாவங்களை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் வெளிப்படுத்துகின்றார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் என்று குறிப்பிடுகின்றார். தேவன் அவற்றை உறைந்த மலையைப் போல் வெண்மையாகும் என்கின்றார். ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அது எப்படியாகும்? யூதா ஜனங்கள் தங்களுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்பி தேவனுடைய மன்னிப்பை தேட வேண்டும். தேவனுடைய மன்னிப்பை பெற ஒரு நிரந்தர வழியை ஏற்படுத்தி கொடுத்த இயேசுவே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று கூறுகிறார். யோவான் எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் தேவன் நம் பாவங்களை மன்னிக்கின்றார். சிலுவையில் கிறிஸ்து நிறைவேற்றின தியாகத்தின் ஒளி நமக்குள்ளாக ஊடுருவி செல்கின்றது. அந்த ஒளியில் தேவன் நம்மை காண்கின்றார். இயேசுவைப் போல குற்றமற்றவராக நம்மையும் காண்கின்றார். நாம் செய்த தவறுகளின் குற்ற உணர்வினாலும் அவமானத்தாலும் நாம் உழல வேண்டிய அவசியமில்லை. மாறாக தேவன் அருளும் மன்னிப்பை பற்றி கொள்வோம். அது நம்மை உறைந்த மலையைப் போல வெண்மையாக்கும். கூறியவர் லிண்டா வாஷிங்டன். முற்றிலும் மன்னிக்கப்படல் என்பது என்ன? தேவன் நம்மை மன்னித்து விட்டார் என்பதை எதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.